YouTube, Facebook, X, Instagram போன்ற சமூக வலைதளங்களில் இசையமைப்பாளர் இளையராஜாவோட புகைப்படத்தை அனுமதி இல்லாமல் பயன்படுத்துறதுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் இடைக்கால தடை விதிச்சிருக்கு. Ilaiyaraaja தரப்பினர் புதிய மனு தாக்கல் ஒன்று செஞ்சிருக்காங்க. அதுல அவரோட புகைப்படம், பெயர், இசைஞானி பட்டம், குரல் போன்ற எந்தவித அடையாளத்தையும் அனுமதி இல்லாம பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு ஏற்கனவே வெளியிடப்பட்ட புகைப்படங்களையும் நீக்கணும்னு கோரிக்கை விடுத்திருக்காங்க. மேலும் அவரது புகைப்படத்தை பயன்படுத்தி வருவாய் ஈட்டியவங்க அந்த வருமான விவரங்களை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கணும்னு கேட்டிருக்காங்க. நீதிபதி என் செந்தில்குமார் முன் வழக்கு விசாரணைக்கு வந்தபோது Ilaiyaraaja தரப்புல ஆஜரான மூத்த வழக்கறிஞர்கள் சமூக வலைதளங்களில் AI மார்ஃபிங் மூலம் இளையராஜாவோட படங்களை மாற்றி வணிக ரீதியா பயன்படுத்துகிறார்கள் அப்படின்னும், சில பேர் மீம்ஸ்களாகவும் அவதூறு கருத்துக்களோடும் வெளியிடுகிறார்கள் அப்படின்னும், இது அவரோட தனிப்பட்ட உரிமையை நேரடியாக பாதிக்கிறது என்று வாதிட்டிருக்காங்க. அதற்கு எதிராக நீதிபதி பெயர் புகைப்பட பயன்பாட்டால் எவ்வாறு பாதிப்பு ஏற்படும் என்ற கேள்வி எழுப்பிய போது விளக்கங்களை கேட்ட பிறகு நீதிபதி இளையராஜாவோட தரப்பின் வாதத்தை ஏற்று இடைக்கால தடைக்கு உத்தரவிட்டுள்ளனர். இது போன்ற சட்ட ரீதியான தகவல்களை தெரிந்து கொள்ள ஐகான் லீகலுடன் இணைந்திருங்கள்.